லூக்கா பதினொன்று முப்பதுல நாம் வாசிக்கிறோம், யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாக இருப்பார். ஆகவே யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்தது போல இயேசு இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாக இருப்பார், புதிய அடையாளமாக, புதிய யோனாவாக இருப்பார் என்று இயேசுவே கூறினார். மேலும் தொடர்ந்து நாம் லூக்கா பதினொன்று முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆகவே இயேசுவே கூறுகிறார், நான் புதிய யோனா, நான் யோ யோனாவை விட மேலானவன் என்று இயேசுவே அறிக்கையிடுகிறார். ஆனாலும் யோனாவுடைய நற்செய்தியை கேட்டு நினிவே மக்கள் மனம் திரும்பினார்கள். இயேசுவின் நற்செய்தியை கேட்டு யூத மக்கள் மனம் திரும்பவில்லை என்பது ஒரு வேதனையான உண்மையாக இருக்கிறது. ஆகவே இயேசு புதிய யோனா என்றும் அழைக்கப்படுகிறார், யோனாவை விட பெரியவர் என்றும் அழைக்கப்படுகிறார்.